Praise the Lord. இரட்சகரும் மீட்பருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரும் வேதம் தியானம் பாக்கியம் என்ற நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். ஆதலால் நான் கூப்பிட்ட போது அவர்கள் எப்படி கேளாமற் போனார்களோ அப்படியே அவர்கள் கூப்பிட்ட பொழுது நானும் கேளாமல் இருந்தேன் என்று சேனையின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று சகரியா 7:13 நாம் வாசிக்கிறோம். தேவன் எப்போது நம்மை கூப்பிட்டார் என்று சொல்லி நாம் கேட்கவும் செய்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நெருக்கங்களும் சில உபத்திரங்கள் பாடுகள் வரும்போது தேவன் நம்மை கூப்பிடுகிறார். ஏன் தேவன் நம்மை கூப்பிடுகிறார்? நம்முடைய மீறுதலினாலே அக்கிரமத்தினாலே வேதத்தை நாம் மறந்தோம், ஆவியானவருக்கு கீழ்ப்படியாமலே போனோம். எனவே இந்த நெருக்கத்திலே தேவன் நம்மை அழைத்து நம்மை விசாலத்தில் நடத்துகிறதுக்காக அவர் கூப்பிடும் பொழுது நாம் அவரை நோக்கி கூப்பிட வேண்டும் என்கிறதை மறந்துவிடவே கூடாது. மத்தேயு 11:28 வாசிக்கிறோம், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். இந்த அழைப்பை குறித்து சங்கீதம் 119 தாவீது சொல்கிற 67ஆம் வசனத்தில், நான் உபத்திரவப்பட்டது நல்லது, உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் என்று அவர் சொல்லுகிறார். அன்பார்ந்தவர்களே, நாம் நெருக்கப்படுகிறதற்கான காரணத்தையும் நாம் அறிந்து கொண்டபடியினாலே அந்த நெருக்கத்தின் மத்தியில் தேவன் நம்மை தப்புவிக்கிறதுக்காக அழைக்கும் போது அந்த அழைப்பை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் சொல்லுகிறார், முந்தின நினைக்க வேண்டாம், பூர்வமாலை சிந்திக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்போதே தோன்றும் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆனாலும் யாக்கோபே, நீ நோக்கி கூப்பிடவில்லை, இஸ்ரவேலே, நீ என்னை குறித்து மனம் சலித்து போனாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்னை தேவனை நோக்கி கூப்பிடுவோம், சலித்து போகாமல் கூப்பிடுவோம், தேவன் நம்மிலே மகிமைப்படுவார். ஆமென்.